சுதந்திரம் கிடைத்த பிறகு அந்த காலகட்டத்தில் இந்த தனியார் மயம் அப்படின்றதை எதிர்த்து அந்த பொதுத்துறைகள் அப்படின்ற விதத்தில் பல பொதுத்துறைகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பித்த பொழுது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது இது போன்ற ஒரு நிறுவனம் வந்து ஒரு அரசு நிறுவனம் இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்றால் சுமார் பதினாலு புள்ளி நாலு லட்சம் ஏஜென்ட்டுகள் வைத்திருக்கிறீர்கள். எந்த அளவுக்கு இது அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்குது அப்படின்னா, இது வந்து எல்லா ஏஜென்ட்டுகளும் ஒரே மாதிரி சம்பாதிக்க மாட்டாங்க. இப்போ கூட ஒரு சம்பத் சார் கிட்ட பேசிட்டு இருந்தப்ப சொல்லிட்டு இருந்தார், ஆஹ் பரத் பரேக் அப்படின்றவர் வந்து பார்த்தா ஒரு வருஷத்துக்கு நாலு கோடி ரூபாய் சம்பாதிக்கும் அளவிற்கு ஏஜென்ட்டாக இருக்கிறார் என்றால் அந்த அளவிற்கு ஒரு ஊக்கத்தை இங்கே எல்ஐசியின் மூலம் அங்கே இருக்கும் ஏஜென்ட்டுகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வாழ்வாதாரமே வந்து இந்த எல்ஐசி ஏஜென்ட்டாக இருந்து பெறுவதற்காக லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறுகிறார்கள் அப்படின்றது போக, இது பொதுமக்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது முப்பது கோடி பாலிசிஸ் வந்து பாலிசி ஹோல்டர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து இருபத்தி ஐந்து கோடி மக்கள் பயன்பெறுகிறார்கள். அவர் கேட்டார், நீங்கள் எல்ஐசி பாலிசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிந்து சென்னையில் தமிழ்நாட்டிலலாம் வந்து பாலிசி இல்லாத ஆள் இருப்பாங்களான்றதே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஏஜென்ட்டுகள் வந்து நம் பின்னால் வந்து அனைவருக்கும் அந்த பாலிசி கொடுக்கணும் அப்படின்றது. பல பேர் வந்து அது ஒரு சில சமயம் ப- சொல்லுவாங்க, இது என்ன உயிர் எடுக்கிறாங்கப்பா எல்ஐசின்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து பேசுவாங்க. ஆனால் பல பேருக்கு என்ன தெரியல அப்படின்னா, இ- இப்போ புரிஞ்சது அப்படின்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து நம்ம வந்து வாழ்க்கை அப்படின்றது நிரந்தரம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாம் சென்று கொண்டிருப்போம். அந்த கொரோனா வந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு நாற்பது வயசு, முப்பது வயது இந்த வய வயதிலெல்லாம் வந்து இறந்து போவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுதுதான் வாழ்க்கை அப்படின்றது வந்து நம்ம நிரந்தரமற்ற ஒரு தன்மை உடையது அப்படின்றது ஒரு புரிதல் வந்ததுக்கு அப்புறமா அந்த எல்ஐசியோடைய முக்கியத்துவம் அப்படின்றது அப்பதான் தெரிஞ்சது. ஏன்னா ஒரு ஒருவர் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கும் ஒரு தலைவர், அவர் தான் வந்து சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்காரு. அவர் திடீர்னு வந்து கொரோனாவோ ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டோ ஏதோ.